ஓம் சாய்ராம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரே கனவுல எனக்கு ரெண்டு விஷயங்கள் பாபா செஞ்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். ஷிரடியில சமாதி மந்திரில பாபாவோட நூறாவது மகா சமாதி தினத்தன்று சமாதி மந்திரில நடந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன் சாய்ராம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாய்பாபாவோட மகா சமாதி அப்போ ஷிரடி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டோம். புக் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கனவு. நான் வந்து பக்கத்தில் உள்ள பாபா கோயிலுக்கு போகிறேன். பாபா கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே கல்கண்டும் கோதுமையும் வாங்குவேன். அந்த கடைக்கு நான் போய் கல்கண்டும் கோதுமையும் வாங்கிட்டு இருக்கேன். அங்கே வந்து பாபாவோட ஃபோட்டோ பெருசாக வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தீர்த்தம் வச்சுருக்காங்க. அந்த கடைக்காரன் நான் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா என் கையில் தீர்த்தத்தை கொடுத்துட்டு பாபா கிட்ட இருந்து ஒரு புடவை எடுத்து எனக்கு கொடுக்குறாங்க. பாபா ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரு புடவை இருக்குது. அந்த புடவை எடுத்து என் கையில் கொடுக்குறாங்க. இதுதான் அந்த கனவு. இந்த கனவு வந்தவுடனே எனக்கு என்னடா இப்படி ஒரு கனவு வந்ததே அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் வந்து நாங்கள் ஷிரடி போயாச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு நாங்கள் ஷிரடி போயாச்சு. பாபாவோட மகா சமாதி, நூறாவது மகா சமாதி. நூறாவது மகா சமாதி அன்னைக்கு காலையில பாபாவை தரிசனம்லாம் பண்ணிட்டு ஆரத்திக்கு முன்னாடி நாங்கள் தரிசனம் பண்ணிட்டோம். ஆரத்திக்கு முன்னாடி கரெக்டாக வெளில வந்துட்டோம். வெளியில வந்தோடனே அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மானிட்டர் வச்சிருப்பாங்க. அந்த மானிட்டருக்கு முன்னாடி உட்காந்து நம்ம ஆரத்தி பார்க்கலாம். அந்த மானிட்டருக்கு முன்னாடி ஆரத்தி பார்க்கறதுக்காக நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம். அங்கே நான் உட்காந்துருக்கேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா என் தோளில் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு புடவையை போடுறாங்க. அந்த புடவையை காமிக்கிறேருங்க. இதுதான் சாய்ராம் அந்த புடவை. இந்த புடவையை தான் வந்து என் ஹஸ்பண்ட் இப்படி தோளில் போடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபது பேர் இருந்திருப்போம். இருபது பேர். அந்த இருபது பேர்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து பயங்கர சவுண்டாவே கத்திட்டேன். பாபா என் கனவு பளிச்சிருச்சு, நீங்க எனக்கு புடவை கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தமா வந்து அங்கனே கத்துறேன். அப்பதான் என் ஹஸ்பண்டுக்கே ஞாபகம் வருது, ஆமல்ல இவ கனவு கண்டால அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அப்பதான் ஞாபகம் வருது. எப்படி இந்த புடவை இந்த புடவை வந்து ஷிரடியில சமாதி மந்திரில எனக்கு கிடைச்சது அப்படின்னா, இப்போ நம்ம சாய்பாபாவுக்கு வந்து நம்ம எல்லாருமே வஸ்திரம் வாங்கி கொடுப்போம். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வஸ்திரம் வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி சாய்பாபாவுக்கு நிறைய வஸ்திரங்கள் டெய்லி வந்துட்டே இருக்கும். அதுல வந்து இன்னைக்கு நான் அவங்க வஸ்திரம் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு அவங்க வந்து ஒரு டோக்கன் கொடுத்துருவாங்க, ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து அந்த நம்பர் அன்னைக்கு குழுக்கள் வந்தது அப்படின்னா அந்த நம்பருக்கு வந்த ட்ரெஸ்ஸை தான் பாபாவுக்கு போட்டு விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு நாலு ட்ரெஸ் பாபாவுக்கு வந்து காலை ஆரத்தி, மத்தியான ஆரத்தி, ஈவினிங் ஆரத்தி, நைட் ஆரத்திக்கு போடுவாங்க. அப்படி அந்த மாசத்துல வராத சாரீஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கவுண்டர்ல வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து சன்ஸ்தானத்துக்குள்ளே அந்த கவுண்டர் இருக்கும், அதுலதான் வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. ஆனா அந்த டைம் நாங்க போயிருந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய சாரீஸ் பாபாவுக்கு போடாத சாரீஸ் வந்து வெளியில வச்சு சமாதி மந்திருக்குள்ளே மியூசியம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மியூசியத்திட்ட வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுல சேல்ஸ் பண்ணப்போ என் ஹஸ்பண்ட் வந்து இந்த புடவையை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. இந்த புடவை வந்து அதுலதான் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து தான் இந்த புடவை எனக்கு வந்து வாங்கிட்டு வந்து என் ஹஸ்பண்ட் கொடுக்குறாங்க.
எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எனக்கு கனவுல வந்து பாபா சொன்னார் இல்லையா, எனக்கு அதுதான் இன்னும் சந்தோஷமே. பாபா வந்து எனக்கு கனவுல புடவை கொடுத்ததை ஷிரடியில சமாதி மந்திரில எனக்கு நிறைவேற்றினாரு. எனக்கு அதுதான் இன்னும் சந்தோஷமே. இந்த புடவை வந்து பாபாவுக்கு போட்டாங்க போடலை அப்படின்றதெல்லாம் தனிப்பட்ட விஷயம் செய்யலாம். ஆனா ஷிரடியில சமாதி மந்திரில பாபாவுக்கு வந்த இந்த புடவை வந்து எனக்கு பாபா அங்கே கொடுத்தாரு அப்படிங்கும்போது எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. இந்த புடவையை நான் பத்திரமா வச்சிருக்கேன். அப்பலேருந்து ஒரு ரெண்டு தடவை தான் அந்த புடவையை நான் கட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் கட்டவே இல்லை, பத்திரமா வச்சிருக்கேன். அப்புறம் ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இன்னொரு அற்புதம் பாபா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் ஷிரடியிலேருந்து வந்தாச்சு. வந்துட்டு பாபாவோட பிரசாதங்கள்லாம் பக்கத்துல உள்ள பக்தர்களுக்கெல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பாபாவோட பிரசாதங்கள் வந்து இங்க பக்கத்துல ஒரு சாய்ராம் இருக்காங்க, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் போயிருந்தாங்க. போயிட்டு வரும்போது இன்னொரு புடவையோட வர்றாங்க. அந்த புடவையும் காமிக்கிறேன் பாருங்க. இந்த புடவை தான் சாய்ராம், அது இந்த புடவை தான் என் ஹஸ்பண்ட் வந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பாபா பாரு உனக்கு இன்னொரு புடவை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவை கொண்டாந்து கொடுக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியம். எப்படி என்ன அப்படின்னு கேட்டா, இவங்க வந்து ஒரு சாய்ராமுக்கு வந்து பிரசாதம் கொண்டு போய் கொடுக்க போனாங்க இல்லையா, அவங்க வீட்டுல வந்து நவராத்திரி பூஜை பண்ணியிருந்திருக்காங்க. நவராத்திரி பூஜை பண்ணும்போது ஆஹ் ஒன்பது புடவைகள் வச்சு பூஜை பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ஒன்பது புடவையில வந்து வந்தவங்களுக்கு புடவை கொடுக்கும்போது ஒன்பது புடவையில ஒரு புடவை மட்டும் மிஸ் ஆயிருக்கு. ஒரு புடவையை தேடி பார்த்துட்டே இருந்திருக்காங்க, கண்டுபிடிக்கவே முடியலையா. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பீரோல இருந்து புது புடவையை எடுத்து அவங்க வந்தவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் போயிட்டு பிரசாதங்கள் கொடுக்கும்போது பாபா எவ்வளோ பெருசா இருப்பாங்க. பாபா வந்து நல்ல பெரிய பாபா, நிக்கிற பாபா வச்சிருப்பாங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா சத்யசாய் பாபா இருப்பாங்க. ரெண்டு பாபாவுக்கு முன்னாடி பாபாவோட பிரசாதங்களை வச்சு ஆரத்தி காமிக்கிறாங்களாம். நம்ம கொண்டு போன பிரசாதங்களை வச்சு ஆரத்தி காமிக்கும் போது அந்த பாபாவுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த புடவை கிடந்திருக்கு. இந்த புடவை பார்த்த உடனே அந்த சாய்ராம சொல்லியிருக்காங்க, இந்த புடவை வந்து அன்னைக்கு தேடும் போது கிடைக்கவே இல்லை, ஒன்பது புடவையில ஒரு புடவை மிஸ் ஆயிடுச்சு, அன்னைக்கு தேடிட்டே இருந்தோம் கிடைக்கவே இல்லை, அதுக்கப்புறம் வீட்டுல உள்ள புடவைய நாங்க எடுத்து கொடுத்துட்டோம், இந்த புடவை பூஜையில வச்ச புடவை பாபாவுக்கு பின்னாடி கிடக்கு, இது உன் ஒய்ஃபுக்காண்டி கொடுக்க சொல்லி பாபா கொடுக்குறாங்க, அதனால இதை எடுத்துட்டு போய் உன்னோட ஒய்ஃபுக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவங்க என் ஹஸ்பண்ட்ட கொடுத்துருக்காங்க. அதை எடுத்துட்டு வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்க, ஒரு கனவு, அதுல ரெண்டு புடவை பாபா கொடுத்தாங்க. சமாதி மந்திர்லயும் பாபா எனக்கு புடவை கொடுத்தாங்க. ஷிரடியிலேருந்து வந்து இங்கே எனக்கு பாபா கோயம்புத்தூர்ல எனக்கு ஒரு சாய் பக்தர் வீட்டுல பாபா எனக்கு புடவை கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பாபா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கனவுல வந்து நமக்கு சொல்லிடுவாங்க, உனக்கு இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த விஷயத்தையும் பாபா எனக்கு அழகா கனவுல வந்து சொல்லி கொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பாபா அறிவுறுத்துவாங்க சார். இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் நம்மளோட வாழ்க்கையில நடந்திருக்கும், உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கும்.
பாபா நம்ம கூட இருக்கிறத நம்ம நிறைய விஷயங்கள் மூலியமா நம்ம உணர்ந்திருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கும். அதை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல உங்களோட அற்புதங்கள் மத்தவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும். பாபா பத்தி இன்னும் பல பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம் சாய்ராம். அது வரைக்கும் பாபாவை நம்புவோம், பாபாவுடன் இணைந்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.